அண்ணாமலைக்கும் பழனிசாமிக்கும் சண்டையே சாதிய சண்டை தான். நீனு நானும் ஒரு சாதிக்காரன், கொங்கு மட்டத்தில் தான், நீ பெரியவனா நான் பெரியவனா காட்டி பார்ப்போம். செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சாச்சு, அதனால் அது பிரச்சனை இல்லை. செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வைக்கிறவரை இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்துச்சா? சமூக நீதி பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள சமூக நீதி இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது போலித்தனமான சமூக நீதி எல்லாருக்குமே தெரியும், நம்மளுக்கும் தெரியும். சரி, vijay நாற்காலியில் நான் போய் உட்காந்துட முடியுமா? நான் அந்த கட்சியில் சேர்ந்துடுறேன். அந்த நாற்காலி சும்மா இருக்கு, வெளியில் போயிட்டாரு, நாளைக்கு அந்த நாற்காலியில் நான் போய் உட்காந்துட முடியுமா? அதானே சமத்துவ அரசியல்.
என்ன vijay உட்கார வைக்க மாட்டாரா?
எப்படி உட்கார வைப்பார்?
அது vijayக்கு வரும்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. 1 கோடி பேர் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. அந்த வகையில அவங்க நம்புறாங்க, நாங்க அதுக்கு மாற்றா வருவோம்னு.
1 கோடி பேரில் என்னையெல்லாம் சேர்க்காம இருக்காங்க, உங்களை சேர்த்தாங்களா சொல்லுங்கள்.
இணையதளத்துல பதிவு செஞ்சிருக்காங்க, 1 கோடி பேர் வந்திருக்காங்க.
இல்லை, எங்கள் ஊரில் நான் விசாரித்தேன், யாரா vijay கட்சியில் யாரா சேர்ந்துருக்கிறவங்க, vijay கட்சி அப்படின்னா என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க.
vijay எந்த இடத்துல எல்லாருக்கானதா இருக்க மாட்டாருன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இருக்க மாட்டார்.
எப்படி சொல்றீங்க? எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
ஏங்க அவருடைய ஹெத்துத்தை பார்த்துருக்குறீங்க நீங்கள். இதுவரை நடிகராக இருந்து எத்தனை எளியவர்களுக்கு ஊருக்கு போயிருப்பார்? கேட்டால் மாணவ மாணவிகளுக்கு உதவி பண்ணார். நான் என்ன கேட்குறேன்னா, சத்தியமாக சொல்கிறேன், தமிழர்களுக்கான தூய அரசியலை, தமிழீழத்திற்கான தேசிய அரசியலை, ஒட்டுமொத்த உலகத்தமிழருக்கான உன்னத அரசியலை vijay கையில் எடுத்தால் நானே vijay கட்சியில் சேர்றேன்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் முகில் வீரப்பன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவுடைய தலைவர் annamalai அவர் வந்து லண்டனுக்காக படிக்க போயிருக்கிறாரு. 3 மாதம் அந்த கட்சியை வந்து வெளிநாட்டில் இருந்து கொண்டே தான் செயல்பட போறார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ annamalai அவர்கள் லண்டன் போகிறதுக்கு குறித்து அவர் படிக்க போறதா சொல்றாரு. பலரும் பல அவர் இன்வெஸ்ட்மெண்ட் போறாரு அப்படி இப்படின்னு பல விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. உண்மையாகவே annamalai அவர்களுடைய பயணத்துக்கு பின்னணி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
இப்போ இவ்வளோ என்ன படிக்க போகிறான்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? அரசியலை படிக்க போகிறானா லண்டனில் போய். இந்தியாவுடைய அரசியலை லண்டனில் போய் படிச்சு என்ன பண்ண போகிறாரு? ஒன்று. அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு மாநில கட்சி தலைவராக இருந்தீங்களா, அப்போ அரசியலே நீங்கள் கற்றுக்கலையா? அரசியலே படிக்கலையா? அப்போ இதுவரை நீங்கள் பண்ண அரசியல் வந்து பொய்யான அரசியலா, போலித்தனமான அரசியலா? சரி, bjp அரசியலை படிக்கிறதுக்கு ஏன் லண்டன் போகணும்? அமித்ஷா கிட்ட போக வேண்டியது தானே. bjpயினுடைய அரசியல் அசண்டா என்ன, அவனுடைய அரசியல் தன்மை என்ன, அதுதானே உங்களுக்கு தேவை. annamalai போனது தன் சொத்துக்களை வந்து சரியாக பக்குவப்படுத்தி வச்சுட்டு வர்றதுக்காக போயிருக்கிறார். ஏன்னா இங்கே ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் பல கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டதில்ல. நண்பர்கள் சொல்கிறாங்க 20,000 கோடிக்கு சொந்தக்காரன் annamalai. அந்த அளவுக்கு கொள்ளையடிச்சு வச்சுருக்கிறத எங்கேயாவது வெளிநாடுகளில் போய் ஏதாவது பண்ணணும்ல. அதுக்காக போகிறப்ப 3 மாதத்தில் யாருங்க படிப்பு சொல்லி கொடுக்குறா? ஒரு வருஷம் தாங்க ஒரு படிப்பு, 2 வருஷங்க. பிஹெச்டி பண்ணணும்னா அதுக்கு நிறைய திறனாய்வு பண்ணணுங்க. அதுவே 2 வருஷம் 3 வருஷம் ஆயிருங்க. இவர் என்ன அரசியலை இங்கிலாந்தில் போய் படிக்க போகிறாருன்னு எனக்கு புரியலையே. இங்கிலாந்து அரசியலை கற்றுக்கிட்டு இங்கே வந்து பாடம் எடுக்க போகிறாரா?
ஏதோ அமித்ஷா அவர்கள்ட்ட முறையிட்டு இந்த பதவியே வேண்டாம் அப்படின்னு annamalai கேட்டதாகவும், அமித்ஷா வந்து annamalai விடமாட்டுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே.
ஆமாம், அமித்ஷாவுக்கு கொள்ளையடிச்ச பணத்தில் ஒரு பங்கு போயிட்டுருக்கோம். ஏப்பா நீ போயிட்டேன்னா அந்த பங்கு நின்றுங்க, ஏப்பா நீ விலகுற, நீ இருப்பான்னு சொல்லியிருப்பார்.
என்னங்க நீங்கள் இது என்ன, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் லண்டனில் உட்காந்து அவர் அரசியல் செய்வாராம்மா தமிழ்நாட்டு அரசியலா? ஸ்டாலின் போய் வந்து வேறு மேலை நாடுகளில் போய் அரசியல் செய்யணும்னு நினச்சா அதை ஏன் விமர்சனம் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஒரு அரசியல், அவருக்கு ஒரு அரசியலா? நியாயம் இல்லையா? annamalai வந்து அரசியல் படிக்க போனாங்க. ஆயிரம் ஆயிரம் கோடியை கொள்ளையடித்த பணத்தை சரி பண்ணுறதுக்காக போயிருக்கிறாருன்னா சந்தேகிக்கிறோம் நம்ம. அதனால் annamalai அரசியல் கற்றுக்கிட்டு வந்து தமிழ்நாட்டு அரசியலோடு இங்கிலாந்து அரசியலை ஒரு நாளும் ஒப்பிட முடியாது. லண்டன் அரசியலை இங்கே பேச முடியாது. லண்டன் அரசியலும் பாரதிய ஜனதா அரசியலும் வெவ்வேறு.
இப்போ தொடர்ந்து அதிமுகவோட ஒரு மோதல் போக்குகளை பாஜக நடத்திட்டு இருக்காங்க. annamalai யும் தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் மேலேயும் அதிமுக இந்த பக்கமும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மோதல் போக்குகளை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரெண்டு பேருக்கும் ஒரே சாதி, ஒரே சமூக கட்டமைப்பு. கொங்கு மண்டலத்தை நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இதாங்க ரெண்டு பேருக்கும் சண்டை. நீங்கள் என்ன பொண்ணு எடுக்கிறதுல தகராறா? இல்லை ரெண்டு கட்சிக்கும் ஒரே கொள்கையா? வெவ்வேறு கொள்கை இருக்குல்ல. annamalai க்கும் பழனிசாமிக்கும் சண்டையே சாதிய சண்டை தான். நீனு நானும் ஒரு சாதிக்காரன், கொங்கு மண்டலத்தை நீ பெரியவனா நான் பெரியவனா காட்டி பார்ப்போம். செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சாச்சு, அதனால் அது பிரச்சனை இல்லை. செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வைக்கிற வரை இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்துச்சா? ஏன் வரல? சாதிய மேலாண்மை தத்துவங்கள் மேலோங்கி இருக்கிறது அதிமுக பழனிசாமிக்கும் bjp annamalai க்கும். இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை, சாதிய அரசியல் தான்.
இதுதான் அதிமுக பாஜக ஏற்கனவே தேர்தல்லேருந்து வெளியே வந்துட்டாங்க, கூட்டணிகள்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. 26லேயும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் திமுக தரப்புல இவங்க வந்து உள்ளே வெளியே ஆட்டம், இவங்க மறைமுக கூட்டணி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. அதை இப்போ இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவுக்கு டார்கெட் வந்து திமுக தான், annamalai யெல்லாம் மோதுறதே வேஸ்ட்டுன்னு இன்னும் சிலரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை அப்படியே சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்குங்களா?
இல்லை, இப்போ நீங்கள் திமுக வந்து bjp யோட போய் சேரணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா வீழ்ந்த கட்சிகிட்ட போய் வென்ற கட்சி சேரணுங்கிறது என்ன கட்டாயம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை? இது சமூக நீதி பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள சமூக நீதி இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது போலித்தனமான சமூக நீதி, எல்லாருக்குமே தெரியும், நம்மளுக்கும் தெரியும். சமூக நீதி சரியாக இருந்துச்சுன்னா ஏன் வேங்கைவயல் பிரச்சனை இன்னும் தலை தூக்காமல் தான் இன்னும் கிடப்பில் கிடக்கு? 2026 திமுக வரக்கூடாதுங்கிறது அதிமுகவுடைய அஜெண்டா. 2026 திமுக வரக்கூடாது, பாரதிய ஜனதா அஜெண்டா. 2026 திமுக வரக்கூடாது, நாம் தமிழர் அஜெண்டா. புரியுதுங்களா? இதுக்கடையில் இப்போ vijay வேற வந்துட்டார். vijay வந்து இந்த நாட்டை ஆண்டுருவாருங்கிறத நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
அப்படிதானே அவங்க நம்புறாங்க, அவங்க தொண்டர்கள் நம்புறாங்க தானே.
ஏங்க vijay ரசிகர்களில் திமுகவும் இருக்காங்க தெரியுமா? அதிமுக காரனும் vijay ரசிகராக இருக்கான். அவன்லாம் வந்து vijayக்கு ஓட்டு போட்டுருவானா?
நீங்க ஒன்று vijayக்கா உயிரை கொடுக்கவே தயாராக இருக்கோம் ப்ரோ, ஒரு ஓட்டு போட மாட்டேனான்னு சொல்கிற ப்ரோன்னு இங்கே இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
வைகோ தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? நொச்சிப்பட்டி தண்டபாணி, இடிமலை உதயன் போன்ற 8 பேர் தீக்குளிச்சு செத்தான் தெரியுமா உங்களுக்கு? ரத்த சகதிகள் உருவான இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். எங்கப்ப? ஏங்க உசுரே கொடுக்கணும்னு சொல்கிறவன் கட்சி வளர்ந்துரும், உசுரை கொடுத்ததுக்கு பிறகு வளர்ந்த கட்சி வளராதா? மதிமுக எங்க?
ஜெயலலிதா அம்மையார், கருணாநிதி 2 பேரும் இல்லை. இன்னைக்கு எதிர்கட்சியா தொடர்ந்து 10 ஆண்டு கால தொடர்ந்து 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்ற கூடிய அளவுக்கு அதிமுக பலகீனம் அடைந்திருக்குது. இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல, இது ஏன் விஜய்க்கு அந்த இடம் வராதுன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
அதிமுக பலகீனம்லாம் பேசாதீங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் 26.8% ஓட்டை இப்போ அண்மையில் நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்காங்க.
தேர்தலில் ஒரு சீட்டு தோல்வினாலும் தோல்விதான், தோல்விதான்.
அது சீட்டு தோல்வியாக இருக்கட்டும்,
10 ஆண்டு காலமாக ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல எதிர்கட்சியா ஒரு மேனிப்புலேஷன் வரும் தானே, அது விஜய்க்கு வரும்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. 1 கோடி பேர் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. அந்த வகையில அவங்க நம்புறாங்க, நாங்க அதுக்கு மாற்றா வருவோம்னு.
1 கோடி பேரில் என்னையெல்லாம் சேர்க்காம இருக்காங்க, உங்களை சேர்த்தாங்களா சொல்லுங்கள்?
இணையதளத்துல பதிவு செஞ்சிருக்காங்க, 1 கோடி பேர் வந்திருக்கிறாங்க.
இல்லை, எங்கள் ஊரில் நான் விசாரித்தேன், யாரா vijay கட்சியில் யாரா சேர்ந்துருக்குறவங்க, vijay கட்சி அப்படின்னா என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரான்னு கேட்குறாங்க. எங்கள் ஊரில் கிராமத்தில் என்ன அரசியல் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஒன்றும் கிடையாது. இங்கே நீங்கள் பாருங்கள், வருகிற சட்டமன்ற தேர்தலில் யார் யாரோட கூட்டணிங்கிறத இப்போ சலசலப்பை உருவாக்கி வச்சுருக்காங்க. எப்படியாவது திமுக கூட்டணியை கலைக்கணும், அதுக்கு திருமாவளவனை பிரித்தா கலைஞ்சிரும். இந்த நோக்கத்தில் தான் இப்போ வந்து இந்த 3 டீமும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவர் என்ன முடிவு பண்ணுறாரு? சனாதனத்தை ஒழிப்பதற்கு ஒரு பேரியக்கம் தேவை அப்படின்னு அவர் வாட்டுக்கு போயிட்டே இருக்கிறார், எங்கேயோ போயிட்டு இருக்கிறாரு. அடுத்து சாராய மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடுன்னு அவர் வாட்டுக்கு செப்டம்பர் மாதம் அக்டோபர் 2ன்னு நினைக்கிறேன், காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு அக்டோபர் 2 அறிவிச்சிருக்கிறாரு கள்ளக்குறிச்சி. அவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் அரசாங்கம் இயங்குதா இல்லையா, என்ன பண்ணுது என்ன செய்யுது உற்று நோக்கிக்கிட்டு இருந்தாலும் அதில் தலையிடலை. ஏன் தலையிடலை? நீ என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னுடைய வேலை திட்டம் இதுதான், நான் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பேன்னு அவர் போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த 3 கட்சியும் திமுகவை எதிர்க்கலைங்க. உங்களுக்கு தெரியுமா? இந்த 3 டீம் இருக்குல்ல, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், 3 டீமும் திருமாவளவனை பிரிக்கிறதா வேண்டாமா, எப்படி பிரிக்கிறது, இதுக்கு தான் இப்போ முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அதான் இப்போ நீங்க சொன்னதுலேயே நான் இன்னொரு இடத்துக்கும் வரேன். vijay அரசியல்ல திமுக கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதும் ஒரு செய்திகள் பேசப்படுது.
vijay என்ன
vijay maanadu வந்து செப்டம்பர் 23 நடக்க இருக்கிறாங்க. இப்போ கடைசியாக அவங்க விக்கிரவாண்டி இடத்த தேர்வு செய்கிறாங்க. அந்த இடத்துக்கும் இவங்க சிக்கல் தரதாலாம் வெளியில செய்திகள் வெளியே வருது. இப்போ திமுக நீங்க சொல்ற மாதிரி எந்த தாக்கமும் விஜய்க்கு இல்லை அப்படின்னா மாநாடுக்கு இவ்வளோ சிக்கல்கள் தரணும்.
மாநாட்டுக்கு அவங்களுக்கு ஒரு அரசியல் லாபம் இருக்கும், கொடுப்பாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது தான். அவங்க எங்கே வேணாலும் மாநாடு நடத்திட்டு உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்னங்கிறேன், ஏன் வலிக்குது? vijay வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, இன்னும் கொள்கை பிரகடனம்னு சொல்லலை, கொடிக்கு விளக்கம் சொல்லலை. கொள்கை வேணும்ல கட்சிக்கு.
கொள்கையை பார்த்தா இன்னைக்கு அரசியல் நடக்குதா?
ஆமாம், கொள்கை வேணும். இந்த மக்களுக்கு நீ என்ன செய்ய போறான்னு கேள்வி கேட்பான்ல, அதுதானே கொள்கை. கோட்பாடு என்ன? நீ கொடி எதுக்கு அப்புறம் மக்கள் வந்து கொடி தேவையில்லை, வேண்டாம். vijay வந்து கொடி அப்பா நமது கட்சிக்கு கொடி இல்லைப்பா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
கொடி அது ஒரு நடைமுறை வைக்கிறாங்க. கொள்கை அரசியல், கொள்கை பார்த்து தான் இன்னைக்கு அரசியல் நடத்தணும்னா கம்யூனிஸ்ட் கட்சியோ நீங்கள் மதிக்கக்கூடிய தலைவர் திருமாவளவன் போன்றவர்களோ இவர்கள் தான் இன்னைக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கணும். கொள்கை அரசியலாக இருந்ததுன்னா. கொள்கை அரசியல் இல்லைன்னா vijay போன்றவர்களுக்கு கொள்கை தேவையில்லையா? அவங்களாம் வெற்றி பெற இடத்துக்கு தானே போறாங்க.
சரி, கொள்கை தேவையில்லை, கொள்கை இல்லை, ஜெயிச்சு பாருங்க. கொள்கை இல்லாத சீமான் 8% வாங்கலையா?
அவங்களாம் ஒரு தமிழ் தேசியன், அவங்க ஒரு கொள்கை வச்சிருக்காங்களா, அவங்களுக்கு ஏற்பா இருக்கட்டும் நம்ம மறுப்பா இருக்கட்டும், அவங்க ஏதோ ஒரு கொள்கையை பேசுறாங்களா?
என்ன கொள்கை வச்சிருக்காங்க? இல்லை, என்ன கொள்கை? மணல் கொள்ளை நடக்கிறது, அதை வந்து மக்களை திரட்டி போராடுவோம்னு போராடி இருக்காங்களா? மலையை உடைக்கிறானே அதுக்கு எதிராக போராடி இருக்காங்க. நத்தம் சிவசங்கரன் போராடினார் தெரியுமா உங்களுக்கு? நாம் தமிழரில் மாநில இளைஞரணி தலைவர்.
இல்லை அதானா இப்போ விஜயோடைய அரசியலுக்கு இல்லை, விஜயோடைய அரசியல்ல கொள்கை வழிபட்ட அரசியல் நீங்க சொல்றீங்கல்ல, கொள்கை வழிபட்ட அரசியல்னா கொள்கையை பேசக்கூடிய, மக்களுக்காக இன்றைக்கும் ரத்தம் சிந்தக்கூடிய, மக்களுக்காக இன்னைக்கும் போராடக்கூடிய இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் தானே ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கணும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை நான் அதான் சொல்ல வரேன்.
இவர்கள் இல்லைங்கும் போது இந்த பிம்ப அரசியல் தான் வேலை செய்யுது. அப்படி இருக்கும்போது vijayக்கு அதை வெற்றி பெறுவதற்கு எப்படி வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க?
பிம்ப அரசியலும் தோல்வியில் தான் இருக்கும். நான் சொல்கிறேன், பிம்ப அரசியல் எந்த கட்சி இதுவரை வந்து வெற்றி பெற்றிருக்கு? திமுக ஒரு கொள்கையை பேசி வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்போம், நாங்கள் சமூக நீதி பார்ப்போம்னு ஒரு கொள்கையை பேசிக்கிட்டு இருக்கு. அதிமுக என்ன கொள்கை பேசுது? இதுவரை அவங்க கொள்கையை பேசலை. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொள்கை பேசினார். எளிய மக்களுக்கான அரசாக இந்த அரசு இருக்குன்னு சொன்னார். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஜெயலலிதா போராடினாங்க. எடப்பாடிக்கு இல்லை, எடப்பாடிக்கு என்ன கொள்கை இருக்குது?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இவங்களும் தான் சொல்றாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் vijay தான் அந்த கொள்கையை சொல்றாருல, எல்லா உயிருக்கும் சொல்றாருல.
அப்படியா? அவங்க வீட்டில் இன்னைக்கு மாட்டுக்கறி குழம்பா, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? இன்னைக்கு அவங்க வீட்டில் மீன் கறியா, என்ன சொல்லுவீங்க? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானே. அது என்னது? என்ன வள்ளலார் அரசியல் இருக்காங்க? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடியதுன்னு சொல்ல போகிறாங்களா?
திருக்குறள் என்ன சொல்லுது? பிறப்பின் அடிப்படை யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது அப்படின்ற குறளை தானே அந்த பொருளை வருது. அதுதானே கொள்கைன்னு சொல்றாரு vijay.
யார்? vijay. சரி, vijay நாற்காலியில் நான் போய் உட்காந்துட முடியுமா? நான் அந்த கட்சியில் சேர்ந்துடுறேன். தலைவர் வந்து இன்னைக்கு உட்கார்றாரு, அந்த நாற்காலி சும்மா இருக்கு, வெளியில் போயிட்டாரு. நாளைக்கு அந்த நாற்காலியில் நான் போய் உட்காந்துட முடியுமா? அதானே சமத்துவ அரசியல். என்னை உட்கார வச்சுருவாங்களா?
என்ன vijay உட்கார வைக்க மாட்டாரா?
எப்படி உட்கார வைப்பார் சொல்லுங்கள்? எப்படி உட்கார வைப்பார்? ஏங்க, ஒரு மகிழுந்தில் போகிறதுலே பிரச்சனை இருக்குங்க.
ஏன் ஒரு 250 கோடி ரூபா மார்க்கெட்ல இருக்குங்க அவருக்கு.
முன்னாடி தான் உட்காருவேன், பின்னாடி தான் உட்காருவேன்.
இன்னைக்கும் ஒரு டாப் ஸ்டாரா இருக்கிறாரு.
இருக்கட்டும்.
இந்தியாவில் பெரிய அளவுல வசூல் செய்யக்கூடிய ஒரு ஒரு நடிகரா இருக்காரு.
ஏங்க,
அதை விட்டுட்டு அரசியலுக்கு வரவர் நீங்க எப்படி இப்படி குறைச்சு சொல்றீங்க?
நான் என்ன கேட்குறேன்னா, சமத்துவ அரசியல்னா என்ன? அதுக்கு எனக்கு விளக்கம் சொல்லுங்கள். அது எப்படி இருக்கும்? vijay அதை நடைமுறைப்படுத்துவார்னு நீங்கள் நம்புறீங்க? புஸ்ஸி ஆனந்த் வந்து அதை வந்து அப்படியே பயங்கரமாக பரப்பிடுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
விஜய்ங்கிற போது அவருக்கு எந்த சாதியை பார்த்து ஏதோ சாதி பின்புலம் இருக்கா?
விஜய்க்கு? அப்படி கூடக்கூடியவங்கள சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தானே வராங்க ரசிகர்களும் சரி, அவருக்கு வரக்கூடியவர்களும்.
ஏங்க, vijay என்கிற ஆளுமை சரியாக இருந்தால் விஜய்க்கு கீழே இருக்கிற ஆளுமைகள் சரியாக இருப்பாங்களா? திருமாவளவன் என்கிற பேராளுமை மிக்க பெருந்தலைவன் ஏற்றுக்கிறோம். அவர் கீழே இருக்கிறதெல்லாம் விமர்சனம் இருக்குல்ல, இருக்கா இல்லையா சொல்லுங்கள். தலைமை என்பது இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நாம் தமிழர் தலைமையே இல்லை, அது வேற, அந்த கட்சியை பற்றியே பேச வேண்டாம். ஆனால் ஒரு ஆளுமை பண்பு இருக்கிறதுக்காக சமத்துவ அரசியல் பேசுகிற போது ஆளுமைத்தன்மை எப்படி இருக்கணும்? அனைவருக்குமானதாக இருக்கணும்.
vijay எந்த இடத்துல எல்லாருக்கானதா இருக்க மாட்டாருன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இருக்க மாட்டார்.
எப்படி சொல்றீங்க? எந்த அடிப்படையில சொல்றீங்க?
ஏங்க, அவருடைய ஹெத்துத்தை பார்த்துருக்குறீங்க நீங்கள். இதுவரை நடிகராக இருந்து எத்தனை எளியவர்களுக்கு ஊருக்கு போயிருப்பார், எத்தனை பேருக்கு கேட்டால் மாணவ மாணவிகளுக்கு உதவி பண்ணார். நான் என்ன கேட்குறேன்னா,
இப்போதாங்க அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, இப்போதான் கட்சி தொடங்கியிருக்காரு, இப்போதான் போய் ஒரு ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்க எல்லாத்தையும் வரத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் கேட்குறீங்க.
ஏங்க அரசியலுக்கு வந்து தான் அதை பண்ணணுமா? உங்கள்கிட்ட ஆயிரக்கணக்கான கோடி ரூபா இருக்கு.
பண்ணியிருப்பாரு, வெளியே தெரியாம பண்ணியிருப்பாரு.
அடாடாடாடா, எப்படி பூசி முழுகுறீங்க?
இப்போ அரசியலுக்கு வந்தப்பதான் ஊடக வெளிச்சம் தெரியாம தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கணுமா?
நம்ம நீங்கள் vijay, ஏங்க vijay அரசியலுக்கு வர்றதுல தப்பு இல்லைங்க, வரட்டுங்க. என்ன அரசியல், யாருக்கான அரசியல், அதை சொல்லுங்க முதல்ல. கொடி பார்த்தீங்களா? அந்த கொடியே, அந்த நட்சத்திரத்துக்கு என்ன விளக்கம்னா நான் சொல்லுவேன். அந்த யானை இருக்குல்ல, ரெண்டு யானை தாவிட்டு இருக்குல்ல, தென்னாப்பிரிக்கா யானை, அது தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
மக்கள் பார்வை அவங்க ஒரு விளக்கத்தை மாநாட்டை தானே கொடுப்பாங்க.
தமிழ்நாட்டு யானை இந்திய யானைக்கெல்லாம் காது சின்னதாக இருக்கும், தென்னாப்பிரிக்கா யானைக்கு காது பெருசாக இருக்கும். அந்த யானை பாருங்கள், பூ வச்சிருக்கிறீங்க, அது என்ன பூ? தூங்கா வாகை பூவை வச்சிருக்கிறீங்க. சென்னையில் இருக்குல்ல நிறைய தூங்கா வாகை தெரியுமா? அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது சென்னைக்கு, தெரியுமா? ஏங்க, நான் கிராமத்தில் பிறந்தவங்க. வெள்ளாட்டங்குட்டி வந்து வாகை இலையை தின்னுச்சுன்னா அந்த கறியே கசக்குன்னு சொல்லுவாங்க, தெரியுமா அதெல்லாம் உங்களுக்கு? வாகை இலை பயங்கரமான கசப்பு. வாகைப்பூ வெள்ளை நிறத்தில் இருக்கும், புரியுதுங்களா? தூங்கா வாகைப்பூ என்ன நிறத்தில் இருக்கும்? மேலே வந்து சென் நிறத்தில் இருக்கும், அடியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்துருக்கும், நடுவில் வெள்ளை இருக்கும். அதைத்தான் இப்போ இந்த தாவாக்கா கட்சியில் போட்டிருக்காங்க. நட்சத்திரம் எதுக்கு, அந்த யானை ரெண்டு எதுக்கு? கேட்டால் என்ன சொல்லுவாங்க? புறநானூற்றுப்படையில் இருக்கிற வசனத்தை எடுத்து பேசுகிறாங்க. என்ன அது? புறநானூற்றுப்படையில் வந்து ஒரு புலி வந்து அடிக்க வந்தால் கூட முறத்தை எடுத்து சண்டை போட்ட பேரினம் தமிழ் பேரினம். ஏன் தேசிய தலைவர் செங்காந்தல் மலரை வச்சார் தெரியுமா உங்களுக்கு? செங்காந்தல் மலர் எதுக்கு வச்சாங்க? வெற்றி பெறக்கூடிய வீரன் போர்க்களத்திற்கு போகிற போது அவன் வீர மரணம் அடைஞ்சிருச்சானா அவனுக்கு அந்த பூவை சூட்டி அழகு பார்த்த பேரினம் தமிழ் பேரினம். நீங்கள் வாகைப்பூவை கொண்டே வச்சுக்கிட்டு வெற்றி வெற்றின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, ஏன்னா தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுட்டாங்க. வெற்றிக்கு உகந்தது வாகை, அந்த வாகையும் தூங்கா வாகையை வச்சுக்கிட்டாங்க. இந்த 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 புரிதல், அரசியல் புரிதல் இருக்குல்ல, இந்த புரிதல் இல்லாமல் ஒரு கொடியை உருவாக்கிக்கிட்டு நீங்கள் வந்து முதல்ல தமிழக வெற்றி கழகம் இப்போ தான் எக்கு போட்டிருக்காங்க.
இல்லை, அதான் இப்போ மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஒரு பிரம்மாண்டமாக இதுவரையும் தமிழ்நாட்டிலேயோ இந்திய அரசியல்லையோ எதிர்பார்க்காத மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடக்க போகுது. அதுக்காக 100 ஏக்கர் மாநாட்டுக்கான இடம், 80 ஏக்கர் பார்க்கிங்கு, உணவுக்கு அந்த மாதிரி 25 ஏக்கரில் பண்ணுறாங்க. ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடு செய்கிறாங்களே.
பிசிகா மாநாடு அண்மையில் நடந்துச்சு. எத்தனை ஏக்கர்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? 120 ஏக்கர். எத்தனை லட்சம் பேர் கலந்துக்கிட்டான்? 13 லட்சம் பேர் கலந்துக்கினான். தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் அதாவது ஒரு ஒரு திட்டமிடல் இருக்கலாம். 40 லட்சம் பேர் வருவான்னு பார்க்கத்தானே இருக்கிறோம். 40 லட்சம் பேர் வர்றதா
வந்தா அன்னைக்கு ஏற்றுக்குருவீங்க தானே?
ஏற்றுக்குவேன், கண்டிப்பாக ஏற்றுக்குவேன்,
அடுத்த சிஎம்சி vijay தானே ஏற்றுக்குருவீங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்குவேன். ஆனால் ஓட்டு போடணும்ல. நீங்கள் மற்ற அரசியல் கட்சி மாதிரி சாராயத்தையும் காசையும் கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னா
vijayக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னு தாங்க அவங்க சொல்கிறாங்க.
பார்க்கலாமே, பார்க்கலாம், பார்ப்போங்கிறேன்.
யங்ஸ்டருங்க, யங்ஸ்டர்ஸு vijay மாற்றுன்னு நம்புகிறாங்க.
இப்போ தானே தொடங்கியிருக்கிறீங்க, இப்போ தானே தொடங்கியிருக்கிறீங்க, பார்க்கலாம். உங்களையும் பார்க்கத்தானே நாங்கள் இருக்கிறோம். என்ன அரசியலை கொண்டு வர போறீங்க? சத்தியமாக சொல்கிறேன், தமிழர்களுக்கான தூய அரசியலை, தமிழீழத்திற்கான தேசிய அரசியலை, ஒட்டுமொத்த உலகத்தமிழருக்கான உன்னத அரசியலை vijay கையில் எடுத்தால் நானே vijay கட்சியில் சேர்றேன். வாய்ப்பு இருக்கா? நீங்கள் வேணால் சேர்த்து விட்ருங்க, அந்த பொறுப்பை முழுசாக எடுத்துக்கோங்க. ஆனால் அவங்க அதை செய்யணும். ஏன்னா எல்லா இடத்துக்கும் போய் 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 ஏமாந்துட்டு இருக்கிறோம். இவன் நமக்கான தலைவன், இவன் நமக்கான தலைவன், இவன் நமக்கான தலைவன் எல்லாம் ஏமாற்றிட்டாங்க. vijay வரட்டும், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தமிழக வெற்றி கழகமா தமிழக வெற்று கழகமாங்கிறது காலப்போக்கில் தான். உங்களுக்கு உங்கள் ஆசையை வேணால் நீங்கள் நிறைவேற்றிக்கங்க, அவர் முதலமைச்சர் ஆயிடுவாரன்னு. அதுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன். பார்க்கலாம், காலம்தான் தீர்மானிக்கும்.
சரி, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.